ஓம் சக்தியே போற்றி.
ஓம் சக்தியே போற்றி.
ஓம் சத்தியமே போற்றி.
ஓம் சத்தியமே போற்றி.
ஓம் சாகசமே போற்றி. ஓம் புத்தியே போற்றி. ஓம் வித்ருபமே போற்றி. ஓம் சித்தாந்தி போற்றி. ஓம் நாதாந்தி போற்றி. ஓம் வேதாந்தி போற்றி. ஓம் சின்மயா போற்றி. ஓம் ஜெகஜோதி போற்றி. ஓம் ஜெகஜன்னி போற்றி. ஓம் புஷ்பமே போற்றி. ஓம் அதிவதனி போற்றி. ஓம் மனநாசினி போற்றி. ஓம் கலைஞானமே போற்றி. ஓம் சமத்துவமே போற்றி. ஓம் சம்பத்கண்ணி போற்றி. ஓம் பனை நீக்கியே போற்றி. ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி. ஓம் தேவி போற்றி. ஓம் காமநாசினி போற்றி. ஓம் யாகா தேவி போற்றி. ஓம் மோட்ச தேவி போற்றி. ஓம் நாழை போற்றி. ஓம் ஞானவாரணி போற்றி. ஓம் தேனானாய் போற்றி. ஓம் திகட்டா திருப்பாய் போற்றி. ஓம் தேவகானமே போற்றி. ஓம் கோலாகலமே போற்றி. ஓம் குதிரை வாகினி போற்றி. ஓம் பன்றி முகத்தாய் போற்றி. ஓம் ஆதிவாராகி போற்றி. ஓம் ஆனந்த ரட்சி போற்றி. ஓம் ஆதரவு மாவாய் போற்றி. ஓம் அழைத்த போற்றி. ஓம் தேவிக்கும் தவியானாய் போற்றி. ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி. ஓம் ஜுவலாமுகி போற்றி. ஓம் மாணிக்க விநாயகர் போற்றி. ஓம் மரகதமணியே போற்றி. ஓம் மாதாங்கி போற்றி. ஓம் சியாமலி போற்றி. ஓம் வாக்காராகி போற்றி. ஓம் ஞானகேணி போற்றி. ஓம் புஷ்பபாணி போற்றி. ஓம் பஞ்சமியே போற்றி. ஓம் தண்டியே போற்றி. ஓம் சிவயாளி போற்றி. ஓம் சிவந்த ரூபிணி போற்றி. ஓம் மத உற்சமே போற்றி. ஓம் ஆத்ம வித்தையே போற்றி. ஓம் சர்வேஸ்வரி போற்றி. ஓம் சங்கீத வாணி போற்றி. ஓம் குவளை நிறமே போற்றி.
ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி. ஓம் சர்வ ஜனனி போற்றி. ஓம் மேலாப்பு போற்றி. ஓம் காமாட்சி போற்றி. ஓம் பிரபஞ்ச ரூபிணி போற்றி. ஓம் முக்கால ஞானி போற்றி. ஓம் சர்வ குணாநிதி போற்றி. ஓம் ஆத்மவயமே போற்றி. ஓம் ஆனந்த ஆனந்தமே போற்றி. ஓம் வேதநாயகமே. ஓம் அகத்தை அழிப்பாய் போற்றி. ஓம் அறிவழிப்பாய் போற்றி. ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி. ஓம் கலையுள்ளமே போற்றி. ஓம் சொப்பன வாராகி போற்றி. ஓம் ஆத்ம ஞானமே போற்றி. ஓம் சௌந்தர நாயகி போற்றி. ஓம் மரணம் அழிப்பாய் போற்றி. ஓம் இருதய வாகினி போற்றி. ஓம் இமாச்சல தேவி போற்றி. ஓம் நாத நாமகிரியே போற்றி. ஓம் உருக்கும் கோடியே போற்றி. ஓம் உழுக்கும் மோகினி போற்றி. ஓம் உயிரின் உயிரே போற்றி. ஓம் உறவினுற்றே போற்றி. ஓம் உலகமானாய் போற்றி. ஓம் வித்யா தேவி போற்றி. ஓம் சித்தவாகினி போற்றி. ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி. வாய் போற்றி. ஓம் கல்யாணி போற்றி. ஓம் பரஞ்சோதி போற்றி. ஓம் பரபிரகமி போற்றி. ஓம் பிரகாச ஜோதி போற்றி. ஓம் யுவனகாந்தி போற்றி. ஓம் மௌன தவமே மேதினி நடத்திடுவாய் போற்றி. போற்றி. ஓம் துத்தி போற்றி. ஓம் குண்டலி போற்றி. ஓம் குவளையமேனி போற்றி. ஓம் வீணை ஒளியே போற்றி. ஓம் வெற்றி முகமே போற்றி. ஓம் சூதினை அழி போற்றி. ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி. ஓம் அண்டபேரமே போற்றி. ஓம் சகலம் அறிவாய் போற்றி. ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி.
ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி.
ஓம் நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி.
ஓம் நோயற்ற வாழ்வளிப்பாய் போற்றி.
ஓம் நோன்புக்கு வருவாய் போற்றி.
ஓம் நோன்புக்கு வருவாய் போற்றி.
ஓம் வாராகி போற்றி.
ஓம் வாராகியே போற்றி.
வாராகியே போற்றி.
ஓம் சக்தியே போற்றி.
சக்தியே போற்றி.
ஓம் சத்தியமே போற்றி.
சத்தியமே
ஓம் சாகசமே போற்றி. ஓம் புத்தியே போற்றி. ஓம் வித்ருபமே போற்றி. ஓம் சித்தாந்தி போற்றி.
சிந்தாதி போற்றி.
ஓம் நாதாந்தி போற்றி.
நாதாந்தி போற்றி.
ஓம் வேதாந்தி போற்றி.
வேதாந்தி போற்றி.
ஓம் சின்மயா போற்றி.
சின்மயா போற்றி.
ஓம் ஜெகஜோதி போற்றி.
ஜெகஜோதி
ஓம் ஜெகஜனி போற்றி.
ஜெகஜனி
ஓம் புஷ்பமே போற்றி.
போற்றி.
ஓம் அதிவதனி போற்றி.
மதியே போற்றி.
ஓம் அனநாசினி போற்றி.
மனநாசினி போற்றி.
ஓம் கலைஞானமே போற்றி.
கலைஞானமே போற்றி.
ஓம் சமத்துவமே போற்றி. ஓம் சம்பத்காரிணி போற்றி.
சம்பத்காரணி
ஓம் பனை நீக்கியே போற்றி.
பணிநீரே
ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி. ஓம் தேஜேஸ்வினி போற்றி.
தேஜஸ்வினி போற்றி.
ஓம் போற்றி.
காமநாசினி போற்றி.
ஓம் யாகாதேவி போற்றி.
யாகாதேவி போற்றி.
ஓம் நாழினி அழிப்பாய் போற்றி.
ஓம் ஞானெடுப்பாய் போற்றி.
ஓம் ஞான வாராணி போற்றி.
ஞானவாரணி போற்றி.
ஓம் தேனானாய் போற்றி.
ஓம் தேனானாய் போற்றி.
ஓம் திகட்டா திருப்பாய் போற்றி.
திகட்டா திருப்பாய் போற்றி.
ஓம் தேவகானமே போற்றி.
ஓம் தேவகானமே போற்றி.
ஓம் கோலாகலமே போற்றி.
கோலாகலமே போற்றி.
ஓம் குதிரை வாகினி போற்றி.
ஓம் குதிரை வாகினி போற்றி.
ஓம் பன்றி முகத்தாய் போற்றி.
ஓம் பன்றி முகத்தாய் போற்றி.
ஓம் ஆதி வாராகி போற்றி.
ஓம் ஆதிவாராகி போற்றி.
ஓம் ஆனந்த ரக்ஷி போற்றி.
ஓம் ஆனந்த ரட்சி போற்றி.
ஓம் ஆதரவு மாவாய் போற்றி.
ஓம் ஆதரவாய் போற்றி.
ஓம் ஆகாரழித்தாய் போற்றி.
ஓம் ஆகாரத்தாய் போற்றி.
ஓம் தேவிக்கும் தவியானாய் போற்றி.
ஓம் தேவிக்கு கல்யாணாய் போற்றி.
ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி.
தேவர்க்கு தேவி போற்றி.
ஓம் ஜுவலாமுகி போற்றி.
ஓம்
ஓம் மாணிக்க வினையோ போற்றி. ஓம் மரகதமணியே போற்றி.
மரகதமணியே போற்றி.
ஓம் மாதாங்கி போற்றி.
மாதாங்கி போற்றி.
ஓம் சியாமாலி போற்றி. ஓம் வாக்காராகி போற்றி. ஓம் நாராயணி போற்றி.
நாராயணி போற்றி.
ஓம் புஷ்பவாணி போற்றி. ஓம் மருவியே போற்றி.
பஞ்சமே போற்றி.
ஓம் நந்தியே போற்றி.
தண்ணியே போற்றி.
ஓம் சிவயாலி போற்றி.
சிவயாழி போற்றி.
ஓம் சிவந்த ரூபிணி போற்றி.
சிவந்த ரூபிணி போற்றி.
ஓம் ஓம் ஆத்ம வித்தையே போற்றி.
ஆத்மவித்தையே போற்றி.
ஓம் சர்வேஸ்வரி போற்றி.
சர்வேஸ்வரி போற்றி.
ஓம் சங்கீத வாணி போற்றி.
சங்கீதவாணி போற்றி.
ஓம் குலை நிறமே போற்றி.
உலை நிறமே போற்றி.
ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி.
உலக்கை தரித்தாய் போற்றி.
ஓம் சர்வஜனனி போற்றி.
சர்வஜனனி போற்றி.
ஓம் இலாப்பு போற்றி.
ஓம் மேலாப்பு போற்றி.
ஓம் காமாட்சி போற்றி.
காமாட்சி போற்றி.
ஓம் பிரபஞ்ச ரூபிணி போற்றி.
பிரபஞ்ச ரூபிணி போற்றி.
ஓம் முக்கால ஞானி போற்றி.
ஓம் கால ஞானி போற்றி.
ஓம் சர்வ குணாநிதி போற்றி.
ஓம் சர்வகுணாநிதி போற்றி.
ஓம் ஆத்மவயமே போற்றி.
ஓம் ஆத்மமே போற்றி.
ஓம் ஆனந்த ஆனந்தமே போற்றி.
ஓம் ஆனந்த ஆனந்தமே போற்றி.
ஓம் நேயமே போற்றி.
ஓம் நேயமே போற்றி.
ஓம் வேத ஞானமே போற்றி.
வேத ஞானமே போற்றி.
ஓம் அகந்தை அழிப்பாய் போற்றி.
ஓம் அகந்தை அழிப்பாய் போற்றி.
ஓம் அறிவழிப்பாய் போற்றி.
ஓம் அறிவழிப்பாய் போற்றி.
ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி.
ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி.
ஓம் கலையுள்ளமே போற்றி.
ஓம் கலை உள்ளமே போற்றி.
ஞானமே போற்றி.
ஓம் ஆத்ம ஞானமே போற்றி.
ஓம் சொப்பன வாராகி போற்றி.
வாராகி போற்றி.
ஓம் சௌந்தர நாயகி போற்றி.
ஓம் சமண
ஓம் மரணமாய் போற்றி.
அழிப்பாய் போற்றி.
ஓம் இருதய வாகினி போற்றி. ஓம் இமாச்சல தேவி போற்றி. ஓம் நாத நாமகிரியே போற்றி. உருக்கும் கோடி போற்றி.
கோடி போற்றி.
ஓம் உழுக்கும் மோகினி போற்றி.
மோகினி போற்றி.
ஓம் உயிரின் உயிரே போற்றி.
ஓம் உயிரின் உயிரே
ஓம் உறவினுற்றே போற்றி.
உறவினுற்றே
உலகமானாய் போற்றி. போற்றி.
ஓம் வித்யாதேவி போற்றி.
ஓம் சித்த வாகினி போற்றி.
ஓம் சித்தவாகினி போற்றி.
ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி.
ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி.
ஓம் கல்யாணி போற்றி.
ஓம் கல்யாணி போற்றி.
ஓம் பரஞ்சோதி போற்றி.
ஓம் பரஞ்சோதி போற்றி.
ஓம் பரபிரகாமி போற்றி.
ஓம் பரபிரம்மே போற்றி.
ஓம் பிரகாச ஜோதி போற்றி.
ஓம் பிரகாச ஜோதி போற்றி.
ஓம் யுவன காந்தி போற்றி.
ஓம் யுவகாந்தி போற்றி.
ஓம் மௌன தவமே போற்றி.
ஓம் மௌனதவமே போற்றி.
ஓம் மேதினி நடத்திடுவாய் போற்றி.
ஓம் மேதினி நடத்திடுவாய் போற்றி.
ஓம் நவரத்தின மாளிகா போற்றி.
ஓம் நவரத்ன மாளிகா போற்றி.
ஓம் நா துக்க நாசினி போற்றி.
ஓம் துக்கநாசினி போற்றி.
ஓம் குண்டலி போற்றி.
ஓம் குண்டலி போற்றி.
ஓம் குலைமேனி போற்றி.
ஓம் குலைமேனி போற்றி.
ஓம் வீணை ஒளியே போற்றி.
ஓம் வீணை ஒளியே போற்றி.
ஓம் வெற்றி முகமே போற்றி.
ஓம் வெற்றி முகமே போற்றி.
ஓம் சூதினை அழிப்பாய் போற்றி.
ஓம் சூரியனை அழிப்பாய் போற்றி.
ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி.
ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி.
ஓம் அண்டமேரமே போற்றி.
ஓம் அண்டபேரமே போற்றி.
ஓம் சகலம் அறிவாய் போற்றி.
ஓம் சகலம் அறிவாய் போற்றி.
ஓம் சம்பத் தொலங்குவாய் போற்றி.
ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி.
ஓம் நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி.
ஓம் நோயற்ற வாழ்வளிப்பாய் போற்றி.
ஓம் நோன்பு கருவாய் போற்றி.
ஓம் நோன்பு போற்றி.
ஓம் வாராகி பாதமே போற்றி போற்றி.
வாராகி பாதமே போற்றி போற்றி.
கொடையும் கொலையாத நீதியும் கோணாத கோலும் துன்பம் இல்லாத வானும் உயர்நின் பாதத்தில் அன்றுமே ஆட்சியை தமிழ் அருளாமி அபிராமியே.
கைலாசநாத பிரியா வேதாந்த பிரதிவாத்தியமான விபுபாம் நிர்வன்மனாரஞ்சனே ஸ்ரீ சக்கரப்பிரிய மிந்து தர்ப்பணவராம் ஸ்ரீ வாராஹிம்பிகாம் ஸ்மரே. ஓம் பவான்யை நமஹ. ஓம் கல்யாண்யை நமஹ. வாமாயை நமஹ. ஓம் ஜேஷ்டாயை நமஹ. ஓம் ரௌத்ரீ நமஹ. காள்யை நமஹ. ஓம் குலவிகரண்யை நமஹ. ஓம் குலவிகரண்யை நமஹ. பலப்பிரமதனாய நமஹ. ஓம் சர்வே உதுதமன்யை நமஹ. ஓம் மனோன்மன்யை நமஹ. இச்சாஜ்ஞானகிரியாசக்தி ரூபிண்யை நமஹ. ஸ்ரீவாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞை நமஹ. ஓம் ஸ்ரீவத்சிம்ஹ கணேశ్వర్యై நமஹ. ஓம் சக்னிகுண்டம்பூதாய நமஹ. தேவகார்ஹமுத்யதாய நமஹ. ஓம் முத்யத்வானகஸ்ராவாய நமஹ. ஓம் சதுர்பாகுமன்விதாய நமஹ. ராகஸ்வரபவாசாட்யாய நமஹ. ஓம் குரோதாகாராங்குஷோజ్వலாய நமஹ. மனோரோவேக்ஷு கோதண்டாய நமஹ. ஓம் பஞ்சதன்மார்த்தஹாயகாய நமஹ. நிஜாருண பிரபாபூராய நமஹ. மத்யத் பிரம்மாண்ட மண்டலாய நமஹ. சம்பகாசோகமுன்னாహాయ நமஹ. ஓம் சௌகந்தீகரசத்கஜாய நமஹ. ஓம் குருவிந்தமணிஸ்ரேண்யை நமஹ. அஷ்டமே சந்திரவிப்ராஜாய நமஹ. ஓம் பிராம்யை நமஹ. மாகேஸ்வர்யை நமஹ. ஓம் கோமார்த்யை நமஹ. ஓம் வைஷ்ணவ்யை நமஹ. வாராக்யை நமஹ. ஓம் இந்திராண்யை நமஹ. ஓம் சாமுண்டாய நமஹ. ஜேஷ்டாதேவி அம்பிகாயை நமோ நமஹ. சரணாரவிந்தாப்யாம் நமோ நமஹ.
உலக்க இந்த பக்கம் கலப்பா அந்த பக்கம். தம்பி உலக்க இங்க.
வாராஹிம்பிகாயை நமோ நமஹ. சரணாரவிந்தாப்யாம் நமோ சம்பூர்ணா மணி நான் மணி நமோ நமஹ. அநேகரகண்டகத்ரீமலதாம்பூல சர்வாம் கௌணவேத்யோர்வேதயாம் நைவேத்யானந்தராஜமணியோ சமர்ப்பயாமி. ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவாம் பிரஜாவான் புஷ்பான் பவதே சந்திரவாம் வா அபாம் புஷ்போ புஷ்பவாம் பிரஜாவான் புஷ்பான் பவதே ய ஏவம் வேத யோபாமாயுதனம் வேத ஆயதனவான் மதாம்பிகாய நமः வாராகிம்பிகாய நமः. வேதோத்தர மந்திரபுஷ்பாஞ்சலயோ சமர்ப்பயாமி. முகீவசாயுக்தோ நாகவல்லேதலேர்தோ தாம்பூலம் பிரதிஷ்டிதா வாராகிம்பிகாயை நமோ நமः. சரணாரவிந்தாப்யாம் நமோ நமः. கூட தான் என்னோட வையண்ணா, ஒரு ரெண்டு கூட வேணாம்.
போறோம் போறோம், அப்பப்போ வச்சுக்கலாம்.
ஓம் கௌரே விவாய வரிராஜேகபதே கபதேகாதிபதே அஷ்டாபதே நவபதே மோபிஷே விரவேத்ரோவன் விதலே துவம் ஜெகன்மாதா விதலே துவம் ஜெகத்பிதா விதலே துவம் ஜெகத்தாதே விதலாயை நமோ நமः. சுத்தமாதாம்பிகாய நமः. வாராஹ்யம்பிகாயை நமோ நமः. பஞ்சமகற்போரத்துதே வாராஹ்யம்பிகாயை நமோ நமः.
ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன் நல்லூர் அடியார் காதலன் அரண் அண்டஜராஜர பிரபஞ்சோற்பத்தி நிமித்த காரணன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் தாயவன் முறையாகமப் பொருளவன் முத்தமிழ் ஆனவன் நல்லூர் கந்தசாமியார் பரியேறி வாரா.